ரேடாரால் மட்டுமல்ல, மனிதர்களின் கண்களால் கூட கண்டுபிடிக்க முடியாத அளவிற்கு கொசு அளவிலான ட்ரோனை சீனா கண்டுபிடித்துள்ளது. இது குறித்து விரிவாக பார்க்கலாம் வரக்கூடிய செய்தி தொகுப்பில்.
சீனாவை பொறுத்தவரை தகவல் தொழில்நுட்பம் மற்றும் நவீன கண்டுபிடிப்புகளில் அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளுக்கு கடும் சவால் அளித்து வருகிறது. அதனால்தான் உலகின் இரண்டாவது மிகப்பெரிய பொருளாதார நாடாக சீனா சிறந்து விளங்குகிறது. சீனாவின் விஞ்ஞானிகள் இராணுவ நடவடிக்கைகளுக்காக மிகச் சிறிய கொசு அளவிலான ட்ரோனை உருவாக்கியுள்ளனர் என்று சவுத் சைனா மார்னிங் போஸ்ட் தெரிவித்துள்ளது. மத்திய சீனாவின் ஹூனான் மாகாணத்தில் உள்ள தேசிய பாதுகாப்பு தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் உள்ள ஒரு ரோபோட்டிக்ஸ் ஆய்வகத்தால் இந்த மைக்ரோ ட்ரோன் உருவாக்கப்பட்டுள்ளது. மைக்ரோ ட்ரோன்கள் இராணுவம் மற்றும் பாதுகாப்பு தவிர பல்வேறு பயன்பாடுகளுக்கும் பயன்படுத்தப்படலாம். அவற்றின் தனித்துவமான திறன்களால் பல்வேறு தொழில்கள் மற்றும் பயன்பாடுகளில் புரட்சியை ஏற்படுத்தும் ஆற்றலை கொண்டுள்ளன. சீனாவின் இராணுவ தொலைக்காட்சியில் இந்த மைக்ரோ ட்ரோனின் முன்மாதிரி நேரலையில் பொதுமக்களுக்கு விளக்கப்பட்டது. அந்த நேரலையில் தேசிய பாதுகாப்பு தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தின் மாணவர் லியாங் ஹெஷியாங் தனது கையில் கொசு போன்ற ரோபோ உள்ளதென்றும், இது போன்ற சிறிய ரோபோக்கள் போர்க்களத்தில் தகவல் திரட்டல் மற்றும் சிறப்பு கண்காணிப்பு செயல்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று விளக்கினார். இந்த மினி ட்ரோனில் மிகவும் மெல்லிதான ஒரு நடுப்பகுதியும் இலை போன்ற சிறிய இரு இறக்கைகளும் மற்றும் கொசுவின் கால்களைப் போன்று மூன்று மெல்லிய கால்களும் உள்ளன. இது பயோமைமெட்டிக் டிசைன் என வடிவமைக்கப்பட்டுள்ளது. இரு விரல்களுக்கு நடுவே பிடிக்கக்கூடிய கொசு அளவிலான இந்த ட்ரோன் சின்ன உளவு தேவைகளுக்கு ஏற்றதாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக பெரும் ட்ரோன்கள் மாட்டிக்கொள்ளக்கூடிய இடங்களில், நகர்ப்புறம், எதிரியின் கட்டடங்கள் அல்லது கேமராவுக்கு புலப்படாத இடங்களில் இந்த சிறிய ட்ரோன் நுழைந்து தகவல்களை சேகரிக்க முடியும். சிறிய வடிவம் காரணமாக அதைவிட சிறிதாக உள்ள சென்சார்கள், மின்சாதனங்கள், கட்டுப்பாடு சுற்றுகள் ஆகியவற்றை இந்த மினி ட்ரோனில் பொருத்துவது பெரும் சவாலாக இருந்துள்ளது. சுமார் 1.3 சென்டிமீட்டர் நீளமுடைய இந்த மினி ட்ரோனை ஒரு ஸ்மார்ட் போன் மூலம் கட்டுப்படுத்த முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. போர்க்களம் மற்றும் பிற இடங்களில் உளவு வேலை போன்ற ரகசிய நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தும் நோக்கில் சாதாரணமாக வெறும் கண்களுக்கு சிக்காத இந்த சிறிய ட்ரோன் உருவாக்கப்பட்டுள்ளது. மிகச்சிறிய அளவில் இருப்பதால் மிக சிறிய இடத்திற்குள் கூட ஊடுருவி கண்காணிப்பு பணியில் இந்த ட்ரோனை பயன்படுத்த முடியும் என கூறப்படுகின்றது. இது தவிர பீரங்கி பொருத்தப்பட்ட UAVகளையும் சீன விஞ்ஞானிகள் உருவாக்கியுள்ளனர். அவை போர்க்களத்தில் 155 மில்லிமீட்டர் பீரங்கி குண்டுகளிலிருந்து ஏவப்படும் போது அதன் தீவிர சக்தியை தாங்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளன.
இந்த சாதனங்கள் அவற்றின் எடையை விட 3000 மடங்கு வரை அழுத்தத்தை தாங்கும். இதனால் அதிக தாக்கத்தை ஏற்படுத்தும் அமைப்புகளில் பயன்படுத்த போதுமான வலிமையானவையாக கருதப்படுகிறது. சீனாவே மஸ்கிட்டோ மினி ட்ரோன் என புதிய சிறிய ட்ரோன்களை உருவாக்கும் நிலையில் பிற நாடுகளும் இதுபோன்று சிறிய ட்ரோன்களை தயாரிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளன. குறிப்பாக 2021ஆம் ஆண்டு அமெரிக்க விமானப்படை தனது சொந்த சிறிய ட்ரோன் திட்டத்தை அறிவித்தது. என்றாலும் அது பற்றிய தகவல்கள் எதுவும் இதுவரை பெரிதாக வெளிவரவில்லை. நார்வே நாட்டின் பிளாக் ஹார்னெட் எனப்படும் மினி ட்ரோன் ஹெலிகாப்டர் வடிவிலானது. கையில் பிடித்துக் கொள்ளக்கூடிய அளவிலான இந்த ட்ரோன் உலகம் முழுவதும் பல்வேறு நாடுகளின் இராணுவத்தில் பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. டெலிடைன் ஃபிளீட் டிஃபென்ஸ் நிறுவனம் தயாரித்துள்ள இந்த பிளாக் ஹார்னெட் 4 இவ்வாண்டுக்கான ப்ளூ யுஎஸ் ரிஃப்ரெஷ் விருதை பெற்றுள்ளது. ஹார்வர்ட் பல்கலைக்கழக விஞ்ஞானிகள் ரோபோபி எனும் சிறிய ரோபோவை உருவாக்கியுள்ளனர். இந்த சிறிய ரோபோ பறவையால் நீரில் மிதக்கவும் நீரில் இருந்து உயர்ந்து மேலே பறக்கவும் முடியும். கூடுதலாக மின் ஈர்ப்பு கொண்டு சுவர் மீது அமரவும் முடியும். பல்வேறு மருத்துவ மற்றும் சுற்றுச்சூழல் நோக்கங்களுக்கு பயன்படுத்தப்படும் வகையில் இந்த ரோபோபி உருவாக்கப்பட்டுள்ளது. மருத்துவத்துறையில் இந்த சிறிய அளவிலான ட்ரோன்கள் நோயாளியின் உடலில் நுழைந்து மருந்துகளை செலுத்தவும் உள்ளுறுப்பு சோதனைகளை திறம்படச் செய்யவும் பயன்படுத்தப்படுகிறது. உரங்கள், பூச்சிக்கொல்லிகள் மற்றும் நீர் போன்ற உள்ளீடுகளை தேவைப்படும் இடங்களில் தேவைப்படும் நேரங்களில் துல்லியமாக பயன்படுத்தவும் பயிர்களின் ஆரோக்கியம் தொடர்பான கண்காணிப்புக்கும் இந்த சிறிய அளவிலான ட்ரோன்கள் பயன்படுகின்றன. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மேலாண்மை, கண்காணிப்பு, மேற்பார்வை மற்றும் கட்டுமான திட்டங்களின் அவசர நிலை மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு ஆகியவற்றிலும் இந்த சிறிய ட்ரோன்கள் முக்கிய பங்காற்றுகின்றன. நிலநடுக்கம், வெள்ளம் போன்ற இயற்கை பேரிடர் காலங்களில் மீட்புப் பணிகளையும் சிறிய அளவிலான ட்ரோன்கள் எளிதாக்குகின்றன. மைக்ரோ ட்ரோன்களில் சில சவால்களும் இல்லாமல் இல்லை. அதாவது அளவில் மிகச் சிறியது என்பதால் மிக குறைந்த பேலோடு திறனை மட்டும் கொண்டுள்ளன. இதன் காரணமாக குறிப்பிட்ட சென்சார்கள் அல்லது உபகரணங்கள் மட்டுமே பயன்படுத்த முடியும். மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சிக்காக சோனாராமன்.